இவைகள் எல்லாம் நடந்தது வெறும் ஐம்பத்தி மூன்று நிமிடங்களில். வழியில் மறுபடியும் நைரோபி விமான நிலையத்தில் எரிபொருள் நிரப்பிக் கொண்டு இஸ்ரேலை நோக்கி தங்கள் பயணத்தை தொடர்ந்தார்கள். பறந்து கொண்டிருக்கும் போதே அடிபட்டவர்களுக்கு மருத்துவர்கள் சிகிச்சையை தொடங்கினார்கள். ஒரு மாபெரும், உலகில் யாரும் நினைத்துக்கூட பார்க்க துணியாத ஒரு வெற்றியை சாதித்திருந்தாலும், யோந்தன் நெதன்யாகுவின் இழப்பு ஒரு கனத்த மௌனத்தை அங்கு ஏற்படுத்தியிருந்தது. விமானங்கள் டெல் அவிவ் வானத்தை தொட்ட அந்த விடியற் காலையில் நூற்றி இரண்டு பிணை கைதிகள் உயிருடன் இருந்தார்கள். ஆனால் அந்த வெற்றியின் நிழலில் யோனி நேதன்யாகுவின் உடல் நிசப்தமாக படுத்திருந்தது. டெல் அவிவ் பென் குரியோன் ஏர்போர்ட்டில் தரையிறங்கியவுடன் காத்திருந்த குடும்பங்கள் கண்ணீர் மல்கக் மீட்கப்பட்டவர்களை கட்டியணைத்துக் கொண்டார்கள். பொழுது விடிந்ததும் இந்த ரெஸ்கியூ ஆபரேஷன் பற்றி தெரிந்து கொண்ட உலக நாடுகள் மிரண்டு போனார்கள். விவரங்களை முழுமையாக அறிந்து கொண்ட வல்லரசு நாடுகளின் உளவு ஸ்தாபனங்கள் Mossad-ன் நெஞ்சுரத்தைக் கண்டு அதிர்ந்து போனார்கள்.